நீங்கள் மாமிசம் சாப்பிடுகிறவராக இருந்தால், மாமிசம் சாப்பிட்றீங்க, மீன் முட்டையெல்லாம் சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்க, பால் குடிக்கிறீங்க, டீ காஃபிலாம் பால் கலந்த உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிட்றீங்க, தயிர் எடுத்துக்கிறீங்க, அதே மாதிரி வந்து இந்த தானிய உணவுகளையும் சாப்பிட்றீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதையெல்லாம் கூட சாப்பிட்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல நோய் வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய நோக்கம் என்னென்னா, உங்கள் உடம்புக்குள்ளே நோயை வரவழைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நோக்கம். என் உடம்பு குண்டாகணும், என் உடம்புல நோய் வரணும், நான் சீக்கிரமாக சாகணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. உங்களுடைய ஆழ்மனதின் அந்த நோக்கமாக உள்நோக்கம் அது தெரியல உங்களுக்கு. உங்கள் உங்களை பற்றி உங்களுக்கே தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, சீக்கிரமாக எனக்கு என் உடம்புல நோய் வரணும், என் உடம்புல வந்து நோய் வந்து நான் குண்டாகணும், அப்புறம் சீக்கிரமாக செத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால தான் நீங்கள் எதை சாப்பிட்றீங்க? இந்த மாமிசத்தை சாப்பிட்றீங்க, மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிட்றீங்க. அப்புறம் அரிசி, கே கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிட்றீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, அப்புறம் மட்டன், சிக்கன், பீஃபு, அப்புறம் மீன், முட்டை, பாலெல்லாம் சாப்பிட்றீங்க, தயிர்லாம் சாப்பிட்டு மோர் குடிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதோட உள்நோக்கம் என்னென்னா, சீக்கிரமாக சாகணும், சீக்கிரமாக என் உடம்புல நோய் வரணும், அதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இல்லை, அது எப்படி நான் என் என்னை பற்றியே நான் எப்படி நினைப்பேன்? இப்போ நீங்கள் விஷம் குடிக்கிறீங்க, விஷத்தை குடிக்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரமாக சா சாகணுங்கிறதுக்காக தானே விஷத்தை குடி குடிப்பீங்க. வாழணும் அப்படின்னா நீங்கள் விஷத்தை குடிக்க மாட்டீங்க, அப்படி தானே? அப்போ விஷத்தை குடிக்கிறீங்க அப்படின்னா அதோட என்ன அர்த்தம்? சாகணும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதே மாதிரி தான் நீங்கள் நோய்களுக்கு காரணமாக இப்போ சா நீங்கள் சாவதற்கு என்ன காரணம்? நீங்கள் குடித்த விஷம்தான் காரணமாக இருக்கும். நீங்கள் விஷத்தை சாப்பிட்றீங்கன்னா, நீங்கள் விஷத்தை சாப்பிட்டு செத்து போயிட்டீங்க அப்படின்னா என்ன காரணம்? நீங்கள் சாகணும்னு நீங்கள் சாகணும்னு நினச்சி இந்த விஷத்தை குடிச்சிங்க, அதனால தான் செத்து போயிட்டீங்க. அதே மாதிரி தான் நோய்களுக்கு காரணம் என்ன? இப்போ நீங்கள் செத்து விஷத்தை குடித்து செத்து போயிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் செத்து போனதுக்கு என்ன காரணம்? நீங்கள் குடித்த விஷம்தான் காரணம். அது மாதிரி உங்கள் உடம்புல நோய் வருதுன்னா, சீக்கிரமாக நோய் வந்து சீக்கிரமாக செத்து போயிடுறீங்க, எண்பது எழுபது வயசில் செத்து போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் தான் காரணம். மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அப்புறம் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த உணவுகள் தான் வந்து நோய்கள் வருவதற்கு காரணம். நோய்கள் வருவதற்கு இந்த உணவுகள் மட்டும் இல்லை, உப்பு சேர்த்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது, அதுவும் ஒரு காரணம். அதுவும் மிக மிக முக்கிய காரணம். அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றீங்க, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மீன், மட்டன், பால், வெண்ணெய், தயிர், மோர் எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க அப்படின்னா, இதெல்லாத்தையும் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்னென்னா, உங்கள் உடம்புல உங்களுக்கு நோயை வரவழைச்சிக்கணும், சீக்கிரமாக செத்து போகணும், அதுதான் உங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதான் உண்மை. உங்களை பற்றின உண்மையே உங்களுக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதே உங்களுக்கு தெரியல. தெரிஞ்சுக்கணும். நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நோக்கம் இதுதான், சீக்கிரமாக செத்து போகணும், என் உடம்புல நோயை வரவழைச்சிக்கணும், ஏதாவது சுகரோ அல்லது ஆஸ்மாவோ வீசிங்கோ அல்லது புற்றுநோயோ ஏதாவது ஒரு நோயை உங்கள் உடம்புல வரவழைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஆழ்மனதின் அந்த நோக்கமாக இருக்கிறது.
அதனால் முதல்ல உங்களை ப உங்க உங்களை பற்றியே உங்களுக்கு தெரியாமல் இருக்கீங்க. உங்களை பற்றியே உங்களால் புரிஞ்சிக்க முடியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க. அப்போ நோய் வரக்கூடாது அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன், என் உடம்புல நான் நோய் வரக்கூடாதுன்னு தான் நினைப்பேன் அப்படின்னா நீங்கள் எதுக்கு அந்த நோயை வருகிற உணவை சாப்பிட்றீங்க? நீங்கள் சாகக்கூடாதுன்னா நீங்கள் எதுக்கு அந்த விஷத்தை சாப்பிட்றீங்க? விஷத்தை குடிக்கிறீங்க, அப்போ சாகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ சாகக்கூடாதுன்னா அந்த விஷத்தை குடிக்கக்கூடாது. அதுபோல தான் நீங்கள் வந்து நோய் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால் இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. நோய் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால், அதிக காலம் உயிர் வாழ வேண்டுமென்றால் ஒரு முறை தான் பிறக்க போகிறீங்க. வாழ்ந்து என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி போய் தான் என்ன பண்ண போகிறீங்க? சீக்கிரமாக போய் என்ன பண்ண போகிறீங்க? அதனால் நீங்கள் நீங்கள் நினச்சாலும் திரும்ப வரப்போகிறதில்ல. வாழ்கிறது ஒரு முறை தான். அதனால் ரொம்ப நாள் வாழணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் சரியான சிந்தனையாக இருக்கும். அப்படிங்கிற வாழ்கிறது மட்டும்தான் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி எதிர்மறையான சிந்தனைகள், நம்பிக்கை இல்லாத சிந்தனைகள்லாம் ஒரு புறக்கணிச்சிட்டு நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு உணவு இருக்குது. அதான் மனித உணவுகள். நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அதற்கென ஒரு உணவு இருக்குது, அதைத்தான் நீங்கள் சாப்பிட்ருக்கணும். நோய் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்போ அந்த நினப்புக்கு பொருத்தமான உணவு தானே நீங்கள் சாப்பிட்ணும். சாகணும் வாழணும்னு நினச்சிட்டு எதுக்கு விஷத்தை குடிக்கிறீங்க? சாகிற சா உங்களை சாகடிக்கிற எதுக்கு அந்த விஷத்தை எதுக்கு குடிக்கிறீங்க? நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அந்த விஷத்தை குடிக்கிறீங்க? அப்போ உங்கள் நினப்பு ஒன்றா இருக்குது, நீங்கள் செய்கிறது ஒன்றா இருக்குது, உங்கள் நெ உங்கள் நினப்பு ஒன்றா இருக்குது. நீங்கள் சாவதற்கான சாவதற்கான செயலை செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கு. அதுபோல் தான் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். நல்ல உடம்புக்கு ஊட்டச்சத்து, ஆற்றல் கிடைக்கணும், நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நீண்ட நாள் வாழணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அப்படி நினச்சிக்கிட்டு ஏன் வந்து நோய் வருகிற உணவுகளை சாப்பிட்றீங்க? நோயை நோயை தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட்றீங்க? சீக்கிரமாக ஆயுள் காலத்தை குறைக்கின்ற உணவுகளை எதுக்காக சாப்பிட்றீங்க? அப்போது நம்ம வந்து நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்குது, நாம் செய்கிறது ஒன்றா இருக்குது, முரணாக இருக்குது. முரண் அதான் வந்து அப்ப அப்படி தான் மனுஷங்க வந்து ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிறது ஒன்றா இருக்குது, செய்கிறது ஒன்றா இருக்குது. அப்போது நாம் நினைக்கிறதும் செய்கிறதும் சரியாக பொருந்தி வரணும். நான் நினைக்கிறது நான் நினைக்கிறது ஒன்றா இருக்குது. இப்போ வந்து கல்லில் கடவுள் இருக்குன்னு நம்புறீங்க, ஆனால் அங்கே கல் கடவுளே இல்லை. நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்குது, கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறீங்க, செயலில் வந்து நீங்கள் கடவுள் இருக்குன்னு, ஆனால் உண்மையில அங்கே கடவுள் இல்லை, அந்த கல்லில் ஒன்றுமே இல்லை. கல்லை தூக்கி கும்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கு அதை பார்த்து பயப்படுறீங்க. அப்போது நீங்கள் பயப்படுறீங்க பாருங்கள், அது வந்து பொய்யாக இருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கணும், அது பொய்ன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய நம்பிக்கை என்பது பொய்யாக இருக்கிறது. அது மாதிரி தான் நீங்கள் உணவு நல்ல உணவுன்னு நினச்சிட்டு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே உங்களுக்கு நோயை தருது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது உங்களுக்கு நோயை தருது. அப்போ உங்கள் நம்பிக்கை தப்பாக இருக்குது, உங்கள் நம்பிக்கை மூட நம்பிக்கையாக இருக்கிறது. இதுதான் மூட நம்பிக்கை. கல்லில் கடவுள் இருக்குன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? கல் கல்லை போய் சிலையை போய் வணங்குறீங்க, கோயிலில் அங்கங்கே போய் வணங்குறீங்க, அதில் கடவுள் இருக்குன்னு நம்புறீங்க பார்த்தீங்களா? ஆனால் உண்மையில அங்கே கடவுள் இல்லை. அது மாதிரி தான் வந்து அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதே மாதிரி தான் உங்களை இது வாழ வைக்கும், உங்களுக்கு நல்லது செய்யும்னு நினச்சி நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, மட்டன், சிக்கன், பீஃபு, முட்டை, பால், தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, ஆனால் அது உங்களுக்கு நல்லது செய்யாது, அது உங்களுக்கு நோயை தான் தரும். அப்போ அது ஒரு மூ அதுதான் மூட நம்பிக்கை. உணவு மூட நம்பிக்கை தான் மிகப்பெரிய மூட நம்பிக்கை.
உணவில் உங்களுக்கு இருக்கிற ந மூட நம்பிக்கை தான் மற்ற அனைத்து மூட நம்பிக்கைகளுக்கும் காரணம். இந்த உலகம், இயந்திர அறிவியல் உலகம் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. உங்கள் இன்ப துன்பத்தெல்லாம் தியாகம் பண்ணிவிட்டு, குடும்ப வாழ்க்கையெல்லாம் தியாகம் பண்ணிட்டு நெடுநேரம் தொழிலில் கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் நினைக்கிறதும் நடக்கிறதும் வேறு வேறையாக இருக்குது. ஆனால் இங்கே நடக்கிறது என்னையா இருக்குது? இந்த உலகம் மனுஷங்களை அழிச்சிக்கிட்டு இருக்குது. நோய்களால் பல கோடி பேர் வருஷந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க. விபத்துகளால் பல பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. விபத்துகளால் உடல் ஊனமடைகிறவர்கள், காயமடைகிறவர்கள் பத்து லட்சம் பேர். குற்றங்களால் நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் சாவுறாங்க. இப்படி பல கோணங்களில் கோடிக்கணக்கான பேர் வருடந்தோறும் செத்துக்கிட்டு இருக்காங்க. செயற்கை மரணங்களை அடைகிறார்கள். இயற்கையாக மரணம் அடையாமல் செயற்கையாக மரணம் அடைகிறார்கள். சீக்கிரமாக செத்து போகிறாங்க. நாம் ந நாம் நினைக்கிறது என்ன, நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் நடக்கிறது என்னது? அப்போ நம்முடைய நம்முடைய நம்பிக்கை தவறாக இருக்கிறது. அப்போ தான் இதில் நம்ம சந்தேகப்படணும். ஓஹோ, அப்படின்னா நம்முடைய நம்பிக்கை தவறாக இருக்கிறது. அப்படின்னா சரியான நம்பிக்கை, நம்ம வந்து ஏமாந்து போகக்கூடாது. கஷ்டப்பட்டு உழைச்சி கடைசியில் ஏமாந்து போகிறோம் பார்த்தீங்களா? நம்முடைய நம்பிக்கை நம்பிக்கை வந்து தவறாக இருக்கிறது. அதனால தான் நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நம்ம அறிவை யூஸ் பண்ணி எது உணவு, மனித உணவுனா எது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் அவங்க பங்குக்கு ஆராய்ச்சி செய்யணும். செய்கிறாங்க, கொஞ்சம் பேர் செய்கிறாங்க. அதையே நானும் செய்கிறேன். உங்களுக்கான தீர்வுகளை நான் சொல்கிறேன். எது மனித உணவு, எது மனித வாழ்க்கை, மனித உயிர்கள் வாழ்வதற்கான உலகம் என்கிற தீர்வை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு மனித ஒரு உலகத்தையே வடிவமைத்து உங்கள் முன் வைக்கிற வைக்கிறேன். நாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் என்பதை மிக தெளிவாக இது இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதான் முடிவு, இறுதி அறிக்கை. இதான் இறுதி அறிக்கை. இறுதி அறிக்கையை நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சமர்ப்பித்து விட்டேன். மனுஷங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, இனிமேல் என்ன பண்ணுவாங்க, எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்போ நீங்கள் என்ன வாழ்ந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிட்டேன்.